ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாயின்ட் சாரீஸ் தான். புதுசாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது சில்க்கு வந்து டோலா சில்க் சாரீ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 350. தமிழ்நாடு முழுக்க Free shipping தான். இது பாருங்கள், சாரீஸ் எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு எல்லோ கலருக்கு நல்லா வானம் ப்ளூ கலரில் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரிக்கு வந்து ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp message பண்ணுங்கள். இதோட ரேட்டு 350. தமிழ்நாடு முழுக்க Free shipping தான். தமிழ்நாடு முழுக்க Free shipping தான். நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்புக்கு தான் போகும். பாருங்கள், நல்ல ஒரு சிமெண்ட் கலரில் நல்லா அழகாக சாரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இதோட பார்டரு. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க. இந்த சாரிக்கு முந்தியும் இல்லை, ப்ளவுஸும் இல்லைங்க. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது ஜாயின்ட் சாரீங்க. ஜாயின்ட் சாரியில் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வரத்தான் செய்யும். கம்பெனியில் சேலையை நெய்யிறப்ப சின்ன கம்ப்ளைண்ட் வந்தவொடனே அதை வெட்டி விட்ருவாங்களாம். அந்த வெட்டி விடுற சாரீ தான் நமக்கு ஜாயின்ட் சாரியாக கிடைக்குது. சின்ன சின்ன வெண்புள்ளி, எழுத்துக்கள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதே ஜாயிண்ட் சாரீஸ். இந்த சாரீஸ்க்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நீட்டான கலருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத்து, நல்ல ஒரு சிமெண்ட் கலருங்க. நல்ல ஒரு சிமெண்ட் கலருக்கு நல்ல ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். பொதுவாக ஜாயின்ட் சாரீக்கு ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரீஸில் வந்து முந்தி இல்லைங்க. நல்ல ஒரு வயலட் கலருங்க. நல்ல ஒரு வயலட் கலருக்கு நல்ல ஒரு ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூக்களாக போட்டு அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாதுங்க, ஒன்லி ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காஃபி கலராக இல்லை ஏதோ கலர் சொல்லுவாங்க, அந்த கலரில் நல்ல ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக நீட்டாக பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ.
நீட்டாக இருக்குது. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, முந்தி இருக்குது, ஆனால் ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது, முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. நல்லா ஒரு நீட்டான சாரீங்க. நல்லா ஒரு பட்ரோஸ் கலரில் நல்லா ஒரு ஏலக்காய் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நல்ல மைசூர் சில்க் சாரீங்க இது. இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் இதுதாங்க வருது. இந்த சாரீக்கு வந்து முந்தி இதுதாங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. வயலட் கலருங்க. நல்லா ஒரு வயலட் கலருக்கு நல்லா சூப்பராக நல்லா ஒரு வேல்தாரி டிசைனில் சாரீ வந்திருக்கு. இதுக்கு தாங்க ப்ளவுஸு. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். கிளாத்து நல்லா டோலா சில்க் கிளாத்துங்க. சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு மெரூன் கலருங்க. இந்த சாரீஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. பிடிச்சவங்க சொல்லுங்கள், செட் சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீக்கு வந்து இதாங்க ப்ளவுஸு. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹார்ட் ஒயிட் சாரீங்க இது. நல்லா ஹாஃப் ஒயிட் சூப்பராக இருக்குங்க சாரீ. நல்லா ஒரு ரெயின்போ பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு லைட் சிமெண்ட் கலருக்கு நல்ல ஒரு டார்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது பாருங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது. ப்ளவுஸ் பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸும் இருக்குது. பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதோட ரேட்டு 350, தமிழ்நாடு முழுக்க Free shipping தான். இது நல்லா ஒரு இங்கிலீஷ் கலருங்க. இங்கிலீஷ் கலருக்கு தான் முந்தியை பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இது வீடியோவில் பார்க்குறப்ப பிளாக் கலர் மாதிரி தெரியுதான். இது பிளாக் கலர் கிடையாது. இது நல்ல ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குது. நல்லா டார்க்காக இருக்குது, நல்லா ஒரு சைனிங்காக இருக்குது. ஆனால் இது பிளாக் கிடையாதுங்க. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரீ. நல்லா பார்டர் நல்லா பிளாக்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு வானவில் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு தாங்க ப்ளவுஸு. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்ரு டு 6 மீட்ரு வரும். நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். ஜாயின் மடிப்புக்கு தான் போவோம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு நல்ல லைட் க்ரீன் தாங்க. லைட் க்ரீன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸுமே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இருக்குங்க. முந்தி இருக்குது. கிளாத்து நல்லா ஒரு சாஃப்ட் கிளாத்துங்க. பார்க்கவே நீட்டாக இருக்குது.
நல்ல ஒரு எல்லோ வெந்தய கலருங்க. நல்ல வெந்தய கலர், நல்லா பார்டர் நல்லா அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இருக்குங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸு இருக்குது. ஒரு ரெட் கலருங்க. நல்லா ஒரு ரெட் கலரில், நல்லா டார்க் ரெட் கலரில் நல்லா பிரிண்டட் சாரீ தான் இது. நல்லா எந்த இது மிஸ்டேக் வராது. இதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீனில் நல்லா ஒரு டார்க் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ சூப்பராக இருக்குங்க. நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இருக்கும், ப்ளவுஸும் இருக்கும். இந்த சாரியோட முந்தி இருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. இந்த கலரில் பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. நான் வந்து தனியாக இருக்கும் போல் எடுத்து வச்சு காட்டுறேன். இதுக்கு ப்ளவுஸும் இருக்குது, முந்தியும் இருக்குது. லைட் க்ரீனுங்க. லைட் க்ரீனுக்கு நல்லா நீட்டாக அழகாக சாரீ இருக்குங்க. டோலா சில்க் சாரீ சூப்பராக இருக்குது. இந்த சாரீக்கு வந்து முந்தி இருக்குது பாருங்கள். இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த கிளாத்து பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வயலட் கலரா என்னன்னு தெரியல. இந்த வயலட் கலருக்கு நல்லா ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு வெந்தய கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. சாரீ நல்லா ஒரு சைனிங்காக நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க கிளாத்து. நல்லா ஒரு க்ரீன் கலருங்க. நல்லா ஒரு சாஃப்ட் கிளாத்துங்க. சூப்பராக இருக்குது. கிளாத்து தான் இதோட ஹைலைட்டே, இதோட கிளாத்து தாங்க. இதுக்கு ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதாங்க சாரீஸோட ஃபுல் வியூ. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. பட்ரோஸ் கலர் சாரீங்க. பட்ரோஸ் கலருக்கு நல்லா ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸுமே ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன வயலட்டாக என்னமோ கலர் சொல்லுவாங்களே, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலருங்க. இது என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல.
இது முந்தி தாங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இப்படி தாங்க வருது. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. புதுசாக பார்க்குறேன், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.